கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் திமுக எடுத்து வைக்கக்கூடிய ஒரு ஒரு நகர்வும் இந்த பதட்டத்துல சிலர் வந்து செஞ்ச தப்ப மறைக்கிறதுக்கு சில வேலைகள்லாம் செய்வாங்களா, அந்த மாதிரி என்ன செய்யறோம்னு தெரியாம என்ன பேசுறோம்னு புரியாம அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்களா அப்படின்ற சந்தேகங்கள் நாளுக்கு நாள் வளர்த்துக்கிட்டே இருக்கு. இப்ப தவெக தரப்புல இருந்து அவங்க கண்டிப்பா உச்ச நீதிமன்றம் போக போறாங்க. அது ஆன்டிசிபேட்டரி பெயிலா இருக்கட்டும், இல்லைன்னா இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்ற ஒரு வழக்கா கொண்டு போய் அவங்க சுப்ரீம் கோர்ட்ல வைக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நடக்கதான் போகுது. அது அவங்க சட்ட ரீதியா அவங்க பாத்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு சில சந்தேகங்கள் வருது, அதை அவங்க உச்ச நீதிமன்றத்துல அதை அதை வந்து ஒரு வாதமா வைப்பாங்க அப்படின்றத நான் நம்புறேன். இது அவங்களுக்கு போய் சேர்ந்தது அப்படின்னா, ஏன்னா பல சந்தேகங்கள் தொடர்ந்து வந்து திமுகவுடைய செயல்பாடுகள்ல இருந்து வர்றது. முதல் சந்தேகம் எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, முதலமைச்சர் போட்ட முதல் ட்விட்டர்ல இருந்து ஒரு ஒரு ட்விட் ஒண்ணு சம்பவம் நடந்த சில மணி நேரத்துக்குள்ளாரவே, ஒரு மணி நேரத்துக்குள்ளாரவே ஜ அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு ஆணையம் அமைக்கிறோம் அப்படின்றத, விசாரணை ஆணையமா அமைக்கிறோம் அப்படின்றத முதல்வர் அவர்கள் அவசர அவசரமா உடனடியாக அறிவித்ததுதான். அதை தொடர்ந்து அதற்கான ஜிஓ இன்னும் கூட பாஸ் ஆச்சான்னு தெரியல, பப்ளிக் டொமைன்ல வந்துருச்சான்னு தெரியல. ஆனா கடந்த ஒரு வாரத்துல அந்த ஜிஓ எங்கேயுமே கிடைக்கலன்னு பல விமர்சனங்கள், பல யூடியூபர்ஸ், பல செய்தி ஊடகவியலாளர்கள் பேசிட்டாங்க. ஒரு வாய்மொழியிலேயே ஒரு தனி நீதிபதி அமைச்சு ஒரு விசாரணை ஆணையம் அமைச்சு அவசர அவசரமா இங்க பண்ண வேண்டிய தேவை எங்க வந்தது? ஓகே, அந்த இடத்துல சாட்சியங்கள் கலைஞ்சிடும், அதனால உடனே அமைச்சாங்க அப்படின்னாலும் ப்ராப்பரான ஜிஓ பாஸ் பண்ணாம ஏன் அவ்வளவு அவசரமா? ஏன்னா அவங்களுக்கு என்ன அசிஸ்டன்ட், அவங்களுக்கு என்ன ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி, எதை விசாரிக்கணும், எந்த அளவீட்டுல அவங்க விசாரிக்கணும், இல்ல எத்தனை பேர் அவங்களுக்கு வந்து அசிஸ்டன்ட் பண்றதுக்கு நம்ம வந்து கவர்மெண்ட் சைட்ல கொடுக்க போறோம். ஸோ இது எதையுமே வந்து அபிஷியலா கொடுக்காம அவசர அவசரமா அந்த விசாரணை ஆணையம் தொடங்கிய விதமே வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து அன்யூஷுவலா தான் இருந்தது. இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி எந்த ஒரு ஆணையமும் வந்து அவசர அவசரமா அமைச்ச மாதிரி நம்மளுக்கு தெரியல. இது முதல் சந்தேகம். அடுத்து இந்த ஆணையம் ஒரு பக்கம் விசாரிச்சுக்கிட்டு இருக்கும்போது தவெக தரப்புல அவங்க சைட்ல இருந்து எந்த ஒரு நியாயமும் இல்ல வந்து அவங்க சைட்ல எந்த வாதமும் எடுத்து வைக்கல, அவங்க நேரடியா நீதிமன்றத்துக்கு போயிட்டாங்க. ஆனா ஊடகங்கள் வாயிலா அரசு சில விஷயங்களை வந்து கட்டமைக்க ஆரம்பிச்சது. அது வந்து முத முதல்ல ஆஹ் அமுதா ஐஏஎஸ் அவர்கள் அவங்க முன் வந்து இங்க என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்தது, எங்க தரப்பு என்னெல்லாம் செஞ்சது அப்படின்ட்டு கோர்ட்லயோ இல்லைன்னா வந்து அந்த தனிநபர் ஆணையம் இருக்கு இல்லையா, அந்த ஆணையத்திலயோ கொடுக்க வேண்டிய வாக்குமூலங்களை பப்ளிக்ல பிரஸ்ல வந்து உட்காந்து பேசுறாங்க. இது வந்து இரண்டாவது சந்தேகம். மூன்றாவது சந்தேகம், அங்க இருந்த அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் வந்து சில வாதங்களை முன்வைக்கிறாரு பிரஸ்ல. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து டைரக்டா சம்பவம் நடந்த உடனே அங்க வந்து இன்வால்வ் ஆனவங்க, அவங்க வைக்கக்கூடிய சில வாதங்கள் அப்படின்றது கேள்விக்குறியாக இருக்கும். ஏன்னா வந்து அந்த நேரத்துல பார்த்த சில விஷயங்களை வச்சு அவங்க சில யூகங்களால சில சில விடயங்களை சொல்லலாம். அது சரியா இருக்கலாம், இல்ல தப்பா இருக்கலாம். ஏன்னா அந்த சம்பவத்துல நேர்ல அங்க இருந்து பார்த்தவங்க, நான் சொல்றது அந்த சம்பவத்துல அந்த இடத்துல நேர்ல இருந்து பார்த்தவங்க, இந்த கூட்ட நெரிசல்லாம் இருக்கு இல்லையா, அது அதுவே அங்க இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லயும் இருந்தவங்களுடைய கருத்தும் ஒன்னா இருக்காது. இந்த இந்த ஒரு ஸ்டாம்பேட் ஆட்சியில ஒரு பள்ளத்துல விழுந்தாங்க இல்லையா, அந்த இடத்துல இருக்கிறவங்க கொடுத்த வாக்குமூலமும் விஜய் அண்ணா வண்டி கிட்ட இருக்கவங்க கொடுக்குற வாக்குமூலமும் வித்தியாசமா இருக்கும். ஏன்னா ஒரே இடம் தான், ஒரே சம்பவம் தான், ஆனா கண்ணால அவங்க பாக்குறது அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்றது வித்தியாசமா இருக்கும். சோ இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல நேரடியா போன அன்பில் மகேஷ் அவர்கள், அமைச்சர் அவர் பேசுறாரு. அவரும் ஆணையத்திலயோ இல்ல கோர்ட்லயோ போய் பேசல, பிரஸ் மீட்ல உட்காந்து பேசுறாரு.
இது அடுத்த சந்தேகம். அதுக்கு அடுத்த சந்தேகம், செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த இடத்துல நீங்க தண்ணி கொடுத்தீங்களா, அந்த இடத்துல இப்படி பண்ணீங்களா, ஒரு தலைவரா, இந்த மாதிரி அரசியல் கருத்துக்களா முன் வச்சு அந்த இடத்துல ஒட்டுமொத்தமா இதை தவெக பக்கம் திருப்பக்கூடிய ஒரு வேலையை வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் செஞ்சார். இது அடுத்த கட்ட சந்தேகத்தை கிளப்புது. ஏன்னா இவங்க செய்ய வேண்டியது எல்லாமே நீங்க ஆணையத்துக்கிட்ட ஒரு வாக்கு மூலமாவோ இல்லைன்னா கோர்ட்ல வந்து ஒரு வாக்கு மூலமாவோ இதை வந்து கொடுக்கணும், பிரஸ்ல கிடையாது. அடுத்து எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட்ல இருந்து கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் அவங்களும் உட்காந்து ஒரு பேட்டி கொடுக்குறாங்க, நாங்க கரண்ட் ஆஃப் பண்ணல, அவங்க லெட்டர் கொடுத்தாங்க இருந்தாலும் நாங்க ஆஃப் பண்ணல அப்படின்ட்டு. இந்த விளக்கங்கள் எல்லாமே ஆணையத்துக்கு முன்னாடி கொடுக்க வேண்டியது தானே. இது ஏன் வந்து அவசர அவசரமா மறுநாளே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா பேசிக்கிட்டே இருக்காங்க. முதல்வர் ஒரு பக்கம் என்ன சொல்றாருன்னா, அவதூறுகளை பரப்பாதீங்க, இது சம்பந்தமாக எந்த வதந்திகளும் பரப்பாதீங்கன்றாங்க. ஆனா இவங்க பேசுனதெல்லாம் எப்படி அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா விசாரணைக்கு விசாரணை விசாரணையில இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த பிரஸ் மீட்ல உட்காந்து இப்படி பேச வேண்டிய அவசியம் என்ன? அடுத்து போலீஸ் டிபார்ட்மெண்ட், இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். நாங்க எங்க சைட்ல வந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் நாங்க பணியமர்த்தணும், அதாவது பத்தாயிரம் பேருன்னு சொன்னாங்க, நாங்க இருபதாயிரம் பேருன்னு கணிச்சோம். ஆனா நாங்க பத்தாயிரம் பேர்ல இருபது பேருக்கு ஒரு காவல்துறை அப்படின்றத நாங்க நியமிச்சோம் அப்படின்ட்டு அவங்க போலீஸ் தரப்புல இருந்து ஒரு வாக்குமூலத்தை பிரஸ்ல வந்து கொடுக்குறாங்க. இது எதை ட்ரிகர் பண்ணுது அப்படின்றது எனக்கு புரியல. ஏன்னா அவங்க தரப்பு எல்லா நியாயத்தையும் அவங்க பப்ளிக்ல வச்சு ஒரு தரப்பை வந்து டாமினேட் பண்றதுக்கான ஒரு ஒரு முயற்சியா தான் அது பார்த்தது. யாருமே எழுப்பாத ஒரு சந்தேகம் எனக்கு இந்த இடத்துல தோணுது. முக்கியமா இன்னைக்கு வந்து புதிய தலைமுறை அப்படின்ற ஒரு சேனலை கவர்மெண்ட் கேபிள் கனெக்ஷன்ல இருந்து எடுக்கிற அளவுக்கு ஏன் அவசரப்படுறாங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா அந்த இடத்துல மருத்துவமனையில நடந்த சில விஷயங்களை அவர்கள் ஒரு சந்தேகமாவோ இல்ல வந்து ஒரு ஒரு குற்றச்சாட்டாவோ செய்தியா வெளியிடுறாங்க. அது வெளியேற்றிக்கிட்டு இருக்கும் போது அந்த சேனல்ல முடக்கக்கூடிய ஒரு வேலையை அரசு செய்யுது அப்படின்னா அப்ப அதுல ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கு இல்லையா? இவங்க பதட்டத்துல என்ன பண்றோம்னு தெரியாம இன்னைக்கு கருத்து சுதந்திரம் கருத்து சுதந்திரம்னு வாய்க்கிலேயே சில வாடகை வாய்கள்லாம் உட்காந்து மீடியால பேசிட்டு இருக்கோம். இந்த செந்தில்வேலு, அப்புறம் வந்து சிலர்லாம் இருக்காங்க, நம்ம சரவணன் அட்வொகேட்டு, அப்புறம் வந்து சிலர்லாம் எல்லாருமே பேசுவாங்க. கருத்து சுதந்திரம்னா என்னன்னு தெரியுமா? எங்கேயோ நார்த் இந்தியால ஏதோ ஒரு ஒரு ரிப்போர்ட்டரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா, அதுக்கு வந்து கொந்தளிச்ச இதே ஊடகங்கள் இன்னைக்கு வந்து ஒரு சேனலே முடக்கி இருக்காங்க. மற்ற ஊடகங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களுடைய சொந்த கருத்தை கூட நீங்க வெளிப்படுத்த முடியாம ஒரு செய்தி உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய நம்ம தகுந்த செய்தி தான் நீங்க போட போறீங்க. அதை நீங்க போடுறதுக்கு கூட இந்த அரசு இந்த அளவுக்கு உங்களை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுது அப்படின்னா நாளைக்கு உங்களுடைய ஊடகம் தனித்துவமா இயங்குறதுல என்ன ஒரு பிரயோஜனம்ன்றது புரியல. நீங்க இந்த அளவுக்கு அரசுக்கு ஊதுகோலா செயல்படுறதன் விளைவு இன்னைக்கு இந்த சேனல் நாளைக்கு உங்க சேனலும் ஆகலாம் அப்படின்ற ஒரு பயமுறுத்தல் தோணியா அப்படின்ற ஒண்ணு. ஏன்னா இந்த சேனலை முடக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? இது சம்பந்தமா எவனும் வாய் திறக்க மாட்டான். எல்லோருக்கும் வராத இன்னொரு சந்தேகம், எந்த ஒரு கூட்டத்திலையும், அதாவது ஆஹ் திருச்சியில கூட்டம் போட்டிருக்காரு, குன்னத்துல பேசியிருக்காரு, பெரம்பலூர் போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டாரு, அதுக்கப்புறம் நாகப்பட்டினம், திருவாரூர் இதெல்லாம் பேசிட்டு நாமக்கல்ல பேசிட்டு கரூருக்கு வந்த தவெகவின் தலைவர் திரு விஜய் அவர்கள் அங்கேயே மேடை ஏறின உடனே பேச தொடங்கின உடனே காவல்துறையினருக்கு நன்றி, அவங்கதான் எஸ்கார்ட் பண்ணி கூட்டு வந்தாங்க, அவங்க இங்க எஸ்கார்ட் பண்ணி கூட்டு வரலன்னா இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்க முடியாது இவ்வளவு சீக்கிரம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு.
அதை காவல்துறை தரப்பும் ஒரு இடத்துல வந்து ஸ்ட்ராங்கா வந்து அக்செப்ட் பண்றாங்க. நாங்க தான் அவரை எஸ்கார்ட் பண்ணி அந்த கூட்டத்துக்கு நடுவுல அவரை கூட்டு வந்தோம். கூட்டத்துல ஐம்பது மீட்டருக்கு முன்னாடி இங்கே பேசிடலாம்னு நாங்க சொன்னோம், ஆனா அவங்க கேட்கல, அதை வந்து மீறி வந்து வந்தாங்க அப்படின்றது. ஐ அதாவது உள்ள இருந்து பல கிலோமீட்டர் அழைத்து வந்த காவல்துறையால அந்த ஐம்பது மீட்டருக்கு முன்னாடி நிறுத்தி இங்கதான் பேசணும்னு சொல்ல ஆஹ் முடிஞ்ச காவல்துறையால நிப்பாட்ட முடியல அப்படின்றது ஒரு சந்தேகம். இன்னொன்னு, இது வரைக்கும் இத்தனை இடங்கள்ல நடந்த கூட்டங்களுக்கு காவல்துறை எஸ்கார்ட் பண்ணி வேகமா கூட்டிட்டு வரல. என்னுடைய சந்தேகம், இது யூகமா இருக்கலாம், இது வந்து என்னுடைய கற்பனையா கூட இருக்கலாம், ஆனா எனக்கு தோணுது, பல பேருக்கு இது தோணலாம். இந்த பாயிண்ட்ல வந்து ஆர்கியூமெண்ட்டை வைக்கணும், ஏன்னா இதுல ஒரு சின்ன லூப்போல் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. அத்தனை இடங்கள்ல எஸ்கார்ட் பண்ணாத காவல்துறை இங்க ஏன் எஸ்கார்ட் பண்ணி கொண்டு வராங்க அப்படின்ற ஒரு கேள்வி. ஏன்னா கூட்ட நெரிசல் அதிகமாயிருச்சு, பல செய்திகள் நம்மளால பார்க்க முடியுது. கூட்டம் அவர் பேசுறதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பலரும் மயங்கி விழுந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டாங்க. அதுல உயிரிழப்புகள் சிலது முன்னாடியே நடந்ததுன்னு சில செய்தி குறிப்புகள் என்னால பார்க்க முடிஞ்சுது. I'm not sure அது வந்து உங்க கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த செய்தியெல்லாம் முதல்வருக்கும் செந்தில் பாலாஜி அவருக்கும் முன்னாடியே போயிருச்சு. அதனாலதான் அவங்க அலர்ட்டா இருந்தாங்க. சம்பவம் வந்து இவர் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் உடனே செய்தி சேனல்கள்லாம் எப்படி ஹாஸ்பிட்டலுக்கு போச்சு அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கும் போது கூட்டம் தொடங்குறதுக்கு முன்னாடியே நிறைய பேர் மயங்கி விட ஆரம்பிச்சிட்டாங்க. தண்ணீர் கிடைக்கல, சாப்பாடு இல்ல, நிறைய பேர் இறக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி வருது. எனக்கு ஏன் இந்த எஸ்கார்ட் பண்ணி வந்ததுல நான் இவ்வளவு அழுத்தி சொல்றேன் அப்படின்னா, ஒருவேளை விஜய் அவர்கள் அங்க வராமல் வெளியே கூட்டம் அதிகமா இருக்கு, இந்த இடத்துல இப்ப பிரச்சாரம் வேண்டாம், இன்னொரு நாள் வச்சுக்கலாம் அப்படின்னு கேன்சல் பண்ணிட்டு போயிட்டாருன்னா, விஜய் அவர்கள் பேசாமல் போன ஒரு கூட்டத்துல இத்தனை உயிர் பலிகள் ஆயிருச்சு அப்படின்ற கேள்வி காவல்துறையை நோக்கி வருமோ அப்படின்ற ஒரு ஒரு பயத்துல அவரை எஸ்கார்ட் பண்ணி உள்ள கொண்டு வந்தாங்களான்ற ஒரு கேள்வி இருக்கு. இப்படி நான் வந்து குற்றச்சாட்டா வைக்கல, இது நான் எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு. இந்த கேள்வியை வந்து கண்டிப்பா கோர்ட்ல வைக்கலாம், பிரேயரா வைக்கலாம் அப்படின்றதுதான் என்னுடைய கோரிக்கை. ஏன்னா பெரம்பலூர்ல இதே மாதிரி கூட்டம் கட்டுக்கடங்காம ஊருக்குள்ள நுழைய முடியாம நின்ற தாவேக்காவினுடைய பிரச்சார வாகனம் அங்கிருந்து பத்து மணிக்கு மேல ஆயிடுச்சு, இங்க வேண்டாம் அப்படின்னு கிளம்பிட்டாங்க. நேரம் அதிகமாயிருச்சு, இதுக்கப்புறம் நம்மளுக்கு பர்மிஷன் கிடையாது, நம்ம இந்த கூட்டத்தை கேன்சல் பண்ணிடலாம், இன்னொரு நாள் வச்சுக்கலாம் அப்படின்னு போயிட்டாங்க. சப்போஸ் இங்க பாதுகாப்பு குறைபாடுகளால பல கூட்ட நெரிசல்கள் ஏற்பட்டு முன்னாடியே அங்க உயிரிழப்புகள் ஆரம்பிச்சிருந்ததுன்னா அதை தவெக பக்கம் முழுமையாக திருப்பணும் அப்படின்றதுக்காக காவல்துறை அங்க கொண்டு வந்தாங்களா, அவங்க தப்பிக்கிறதுக்காக எங்க தவெக தலைவரை உள்ள கொண்டு வந்தாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் வைக்க தோணுது. இது வந்து என்னுடைய ஐயப்பாடு தான். இது வந்து இதுதான் நடந்திருக்கும் நான் எங்கேயும் சொல்லல. இந்த இந்த கோணத்திலையும் நீதிமன்றத்துல இந்த ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கணும் அப்படின்றத என்னோட கோரிக்கை நான் வைக்கிறேன். இதை சொல்லும் பொழுதே சில சில எண்ணங்கள் வருது, ஏன் இது வந்து இப்படி போயிருக்க கூடாது அப்படின்றது. ஸோ அதனாலதான் இதை நான் வைக்கிறேன். ஸோ கண்டிப்பா இந்த காணொலியை பாக்குறவங்க தாவேக்காவுடைய அட்வொகேட்ஸ்க்கு இந்த காணொலியை இந்த சந்தேகத்தை கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து செய்தி சேனல்ல முடக்கிறது, உடனடியாக அமைச்சர்களை விட்டு செய்திகள்ல வந்து பேட்டி கொடுக்க வைக்கிறது, டிவி சேனல்ஸ்ல உட்காந்து நெரேட்டிவ் செட் பண்றது, இதெல்லாம் வந்து திமுக வந்து பதட்டத்துல ப பயத்துல செய்யறாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க VELLORE NKR.